ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மீனை க்ளீன் பண்ணுறேன்னு சாகசம் பண்ணுறேன்னு நான் சாகசம் வச்சுக்கினேன், பெருசாக வெட்டிடுச்சு. அதனால் இப்போது அந்த மீனை எடுத்து ஓரம் வச்சுட்டாங்க, நாளைக்கு செஞ்சுக்கலாம். சிக்கன் செய்ய ஆசையாக இருக்குன்னு சிக்கன் வாங்கி வந்திருக்காங்க, அதை செய்ய போகிறாங்க.
நான் க்ளீன் பண்ணேன், நீ சொல்லு.
வாங்க அந்த வீடியோ பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு வாட்டி சிக்கன் செஞ்சுருக்காரு.
இன்னைக்கு சிக்கன் தொக்கு, நோ ஆஃப் குழம்பு, ஒன்லி தொக்கு.
இன்னைக்கு சிக்கன் தொக்கா. அன்னைக்கு அன்னைக்கு சிக்கன் குழம்பு, இன்னைக்கு சிக்கன் தொக்கு.
இன்னைக்கு சிக்கன் தொக்கு. இதோ இன்கிரீடியன்ஸ்.
சிக்கன் எல்லாம் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டாரு.
சிக்கன் க்ளீன் ஆயிடுச்சு.
கை வலிக்குன்னா வீடியோ எடுக்க முடியல என்னால். பாருங்க, பக்கெட்டு நல்ல பக்கெட்டு நாங்கள் வச்சிருந்த கழுவி ஏதாச்சும் எமர்ஜென்சி தண்ணி வரலனா பிடிச்சி யூஸ் பண்ணானே, அதில் குப்பை டப்பாவாக யூஸ் பண்ணுறேன்.
ஏங்க லேடிஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா அர்த்தமா ஏதாவது யூஸ் பண்ணுவீங்க.
ஒரு நாள் கிச்
எங்க கையில கிடைக்கிறத நாங்க யூஸ் பண்ண முடியும். ஹெல்ப் பண்றோம்னா குறை சொல்லக்கூடாது, கம்முன்னு இருக்கணும். ஓகேவா?
ஓகே ஓகே,
ம், சிக்கன் ஃப்ரை வேணுமா வேணாமா?
சிக்கன் தொக்கு.
எல்லாம் ஒண்ணுதானுங்க,
அச்சோ, பேரை நம்மளா மாற்றி மாற்றி வச்சுக்கணும், அவ்வளோதானே?
அவ்வளவுதான். உங்களுக்கு வேணும் அவ்வளவுதானே.
ஆமாம்,
பாத்தீங்களா, நாங்கெல்லாம் கையை கத்தி விரல வீச்சு அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கோம்.
அப்படி பண்ணி தான் இப்போ நான் கையை கட் பண்ணி வச்சு உட்காந்துருக்கேன்.
உனக்கு அரை மணி நேரம் செட் ஆகும். நீ எதுக்கு இந்த கத்தி எடுத்த? இது என்னோட பொருள்.
காட்டு அந்த கத்திய எப்படி நான் வாங்கிக்கினேன்னு.
அது சைன சைடு இப்போதான் சாணம் பிடிச்சு வச்சேன்.
இத்தனை வருஷம் சமையல் வாழ்க்கையில இப்படி ஒரு அடிபட்டது இல்ல.
நல்ல சம்பவம் தான். சரி ஓகே.
ரத்தம் ஊத்திட்டே இருக்கு சிங்க்ல. அப்படியே சோப்பு போட்டு கையை கழுவிடலான்றதவங்களே ஆரம்பிச்சுக்கிச்சு, ஊத்தினே இருக்கு. எத்தனை தக்காளி போடணும்?
நான் நாலு தக்காளி மூணு தக்காளி தான் யூஸ் பண்றேன்.
ம்,
வேணும்னா இன்னொரு ரெண்டு தக்காளி கட் பண்ணிப்பேன்.
ஒரு ஒரு கிலோ சிக்கனா?
ஆனா மாஸ்டர் நீங்க தானே, நீங்க சொல்றது தானே எல்லாம். ஆனா என் கை பக்குவத்துல செய்யறேன், அவ்வளவுதான். ஓகே,
உங்க கை எந்த பக்கம் போகும்?
கை பக்குவம். வேற ஏதாவது பேசுன அப்புறம் விஜயகாந்த் ஸ்டைல்ல கண்ணு செவக்கும் கரண்ட் பாக்ஸ் வெடிக்கும், பாத்துக்குங்க. சரி, நல்ல மனுஷன். ஹலோ, ஒரு தக்காளி கட் பண்ணியே முடிச்சிட்டேன். என் மூஞ்சி கட்டாங்க பாருங்க.
கட் பண்ணி தான் காட்டிட்டு இருக்கிறேன். நம்ம வீடியோ எடுக்க ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு நாள் வந்து அந்த ஃபோனை பிடிச்சி வீடியோ எடுத்து தர மாட்டாங்க. நம்மளே இங்கே வச்சு அங்கே வச்சு கஷ்டப்பட்டு எதை ஒரு வீடியோ எடுத்து போட்டு சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு நாள் சமைக்க வந்தால் நம்ம ஃபோனை கையிலேயே வச்சுன்னு இருக்கணும்.
நாங்க சும்மா சொன்னேன், வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன், தண்ணி கேன் எடுத்துட்டு வந்தேன், அதுக்கப்புறமா வண்டி பார்க் பண்ணிட்டு வந்தேன், அவ்வளோ தூரத்துல நீங்க நடந்து வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
அண்ட் then இப்போ சிக்கன் வாங்கிட்டு வந்தது, அப்புறம் மீன் க்ளீன் பண்ணி வச்சேன்.
ஆ ஆ
மீன் பாதியில கை கட் பண்ணி வச்ச மீன் நான் தான் பாதி க்ளீன் பண்ணி வச்சேன்.
ஆ சரி.
அதெல்லாம் சேர்த்து சொல்லுங்க
சரி, இன்னைக்கு ஒரு நாள் நான் என்ன பண்றேன் டெய்லி?
மேடம். நீங்க வந்து ஹோம் மினிஸ்டர் நீங்க, அதனால
நானே கடைக்கு போறேன், நானே கடைக்கு வாங்கின்னு வரேன், நானே சமைக்கிறேன், நானே சாமான் தேய்க்கிறேன், நானே துணி துவைக்கிறேன்.
நானே வேலைக்கு போறேன், நானே சம்பாதிக்கிறேன், நானே காசு எடுத்து வந்து தரேன். நாங்களும் தான் பிரிப்போம்.
ஆ.
வீட்டு வேலைன்னு ஒண்ணு சொல்லுங்க, நானே வெளி வேலைன்னு சொல்றோம்.
ஆ.
நாங்களும் தான் பிரிப்போம்.
ஒரு நாளைக்கு நானே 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 அம்மா.
சரி, ஒரு நாள் நாங்க சுத்துற மாதிரி நீங்க சுத்தலாம்.
எப்படி சுத்தி காட்டு.
கிரி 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 அரிசி சுத்துறான். இப்ப நம்ம சமைக்கிற ப்ராசஸ்ல இருந்தோம். இப்ப நீயா நானான்ற ப்ராசஸ்ல, நீயா நானான்ற ப்ராசஸ் ஒரு நாள் வச்சுக்கலாம்.
சரி நீ சரி நீ தக்காளி வெட்டி முடிச்சுட்டு வெங்காயம் வெட்டு, அப்புறமா எனக்கு கை வலிக்குது. என்னவோ சொல்ல வந்தீங்களே, சொல்லுங்க.
ஒரு சில பேருக்கு தான் வெங்காயம் அரிஞ்சா கண்ணுல தண்ணி வராது.
ம், அதுல நீ ஒரு ஆள் தானே?
அதுல நானும்
தெரியும். பத்து வருஷமா இதை கேட்டு கேட்டு என் கண்ணுல தண்ணி வந்துச்சு.
இல்ல, அவங்க ஆடியன்ஸுக்கு தெரியாதுங்க, உங்க கண்ணுல தண்ணி வரட்டும். கலாய்ச்சிட்டீங்களா? கலாய்ங்க.
இவருக்கு வராது, அப்புறம் அவங்க வா- பாட்டிக்கும் வராது, ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வராது தண்ணி.
எங்க பாட்டி போயிடுச்சு, அது போனது என் கண்ணுல தண்ணி வந்தது.
ம்.
சென்டிமெண்ட்லாம் விடுங்க, போனது போச்சு.
ச- நானே திருக்க மீனை க்ளீன் பண்ணி வச்சேன் தெரியுமா, நீ தூங்கிருக்கும் போது அதையே கட் பண்ணிட்டேன்.
நம்ம இன்னொரு நாள் காசிமேடு போயிட்டு,
இந்த காணாங்கத்தை கட் பண்ணதை நான் கையை கட் பண்ணிக்கினேன்.
சரி நம்ம காசிமேடு போயிட்டு அந்த கருவாடு சொன்னாங்களா, மாசி கருவாடுன்னு, ரொம்ப நாளாக சா பார்த்துருக்குன்னே தவிர அந்த ஒன்றும் சாப்பிட்டதில்லை.
ம். ம். உலக அதிசயம் விரதம் முடிஞ்சு இன்னும் முட்டை சாப்பிடல உங்க அப்பா.
இப்போ முட்டை கேட்டு தான் வந்தேன்.
அது தெரியும் தெரியும், பத்து மணிக்கு ஆரம்பிப்பீங்க. முட்டை முட்டை இருக்கா வீட்டுல? முட்டை இருக்காது தெரியும், ஆனா முட்டை இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க பாருங்க. அப்போ வரும் பாருங்க காண்டு, அப்படி மண்டையிலே முட்டையை தூக்கி போட்டு உடைக்கலாமா இருக்கும்.
ஏங்க இதெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணாதீங்க ப்ளீஸ். நான் ஏதோ ஆர்வத்தில் கேட்குறேன்டா, நீங்க இருக்கு இல்லை. அப்போ நீங்களும் வேலைக்கு கிளம்பும்போது காசு கொடுத்துட்டு போ வாங்கி வைக்கணும்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அப்போ ஒரு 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 காண்டு ரெண்டு பக்கம் பார்த்தாலும் ஈக்குவாலிட்டி கரெக்டாக தாங்க இருக்குது. அதனால அதெல்லாம் சொல்லி காட்டாதீங்க. ஆம்பளைங்க போடுற வழி ஆம்பளைங்க மட்டுமே தெரியும். உங்களை குத்தம் சொல்ல சொல்ல முடியாதுதான். ஏன்னா நீங்க இவ்வளோ வேலை செய்றீங்க, வீட்டு வேலை ஒரு நாள் செய்ய முடியாது தான். ஆனா மக்களை போய் வெளியே ஃபேஸ் பண்ணணும் தெரியுமா, அந்த வழி எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஓகே,
சரி, வெங்காயத்துக்கு வலிக்கு போகுது, பாத்து கட் பண்ணு.
எங்களை பத்தி ஒரு நல்ல வார்த்தை பேசக்கூடாது ஆம்பளைங்களை பத்தி, உடனே வந்துடும்.
வெங்காயம் தக்காளி கட் பண்ணியாச்சு.
வெங்காயம் தக்காளி தக்காளி வெங்காயம்,
இப்போ குழம்பு குழம்பு வைக்கும் போது பார்க்கலாமா? பாய்.
ஏய் சிக்கன் தொக்கு.
சிக்கன் தொக்கு. அப்பா இதெல்லாம் கரெக்டாக இருக்கு.
போலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஐயோ அப்படியே செஃப் மாதிரியே இருக்கடா.
இப்போ அந்த ஓன் வாய்ஸ் தான் போட போறேன், அதனால கொஞ்சம் உஷாரா இரு. நான் செஃப்லாம் இல்லை, நீ சொல்லி கொடுக்கறத செய்ய போறேன். அதனால நான் இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சிட்டேன். இந்த பட்டை கிராம்பெல்லாம் அங்கேயே இருக்கா, அந்த அந்த ஃப்ளேவர்ஸ் காட்டு, ஃப்ளேவர்ஸ் காட்டு நான் பேசுறேன்.
இங்க பாரு, கிச்சன் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு.
ம்
என்ன பண்றது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்க பாரு, இப்போ என்னென்ன எடுக்கணும் வா.
இந்த பாரு, இது எடுக்கணும்.
ம், அது பேர் என்ன?
பட்டை இது கொஞ்சம் எடுக்கணும்.
ஆ, அது பேர் என்ன?
இலை இது பேர் எடுக்கணும்.
இது பேர் எடுக்கக்கூடாது, அது எடுக்கணும்.
சரி, இது கொஞ்சம் எடுக்கணும். கிராம்பு, அப்புறம் ஜீரகம்.
கிராம்பு, ஜீரகம்,
அதுக்கு என்ன எடுக்கணும் கொஞ்சம் சொல்லி கொடுத்துறேன்.
சோம்பு, மிளகுத்தூள் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம்.
ஆ ஓகே, ஆ ரைட் ஓகே. லாஸ்ட்டாக பெப்பர் தூள் பண்ணால் போட்டுக்கலாம், பெப்பர் வேண்டாம்.
இப்போ இதெல்லாம் எடுத்து தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோ.
ம் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஓகே வாங்க, come on come on. First இது ஆ
என்ன பண்ண சொன்ன, என்ன பண்ணிக்கிற போயிட்டு வரதவங்கள?
வேர்க்கடலை கொஞ்சம் சாப்பிட்டா தான் எனர்ஜி வரும்.
ஐயோ, எடு எடு.
சரி இந்த ஜாதி பத்திரிக்கையில் இது இந்த ஒரு ஒன்று போடணும்.
ம், அது இதில் போடக்கூடாது தெரியுமா? பிரியாணிக்கு போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
சரி, நாலு கிராம் போதுமா?
ம்,
இந்த ஒரு இன்க்ரீடியன்ஸ் போதுமா, அளவு பத்துமான்னு மட்டும் சொல்லுங்கள். ரெண்டு பிரியாணியில்
இது நீ வாங்கிட்டு வந்தது தானே?
ஆமாம். ம் இப்பயே வச்சு போட்டுக்கிறோம்.
ஏ ரொம்ப சின்னதாக பிடிக்காத, அப்புறம் வாயில மாட்டிச்சுன்னா சிக்கனா பட்டையான்னு தெரியாது.
ம் ம் சரி ஓகே.
சோம்பு இந்த டப்பால நம்ம எங்க வாங்கணும்?
G Mart
G மாட்டா?
G Mart D Mart D Mart.
ம்,
Excuse me, வாயில் எனக்கு வேர்க்கடலை இருக்குங்க. ரெண்டு ஸ்பூன் தானே?
போதும் போதும் போதும், அவ்வளோதான்.
இதெல்லாம் அந்த இடத்துல இருக்குது பிரச்சனை.
நல்லா இருக்கு வேலை வைக்கிறது. ம், இங்க இந்த சாமான் எல்லாம் அழுக்காயிடுச்சு. கையை கட் பண்ணின்னு சாமான்லாம் தேய்க்க முடியல, எல்லாம் சிங்கில் கிடக்கு.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ண தெரியுமா?
ஆ, இப்படி ஸ்டைலா லைட்டர் பிடிக்கணும்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா கேஸ் அடுப்பை பற்ற வைக்கணும். கண்டுபிடிச்சாங்களே. ஐயோ பத்த மாட்டேங்குது,
ஓவரா சீனா போட்ட அப்படிதான்
என் முடி தீஞ்சு போச்சுடா.
காட்டு. அட பாவி, ஐயோ சி நாத்து.
வீடு எடுக்க சொல்லுங்க. ஆட்டுக்கால் திக்கிற மாதிரி வந்துருச்சா? சரி ஓகே, let's go.
ஒரு நாள் அலப்பறைக்கு இப்படிதான் ஆகும். எண்ணெய் எடுக்கணும் அடுத்தது. வெண்ணெய் இதோ இருக்கு பாரு, கடலை எண்ணெய்.
ஆர்வ கோளாறு இருந்தா அப்படிதான். எங்க யா கடலை ஏய் என்ன கம்மியா இருக்கு, வாங்கலையா?
அதோ ஆ காலி ஆயிடுச்சு. வாங்கிட்டு வந்து வச்சிருக்க பாரு கீழே, அதை எடுத்து ஊற்றிக்கோ.
ஏ நல்லெண்ணெய் கடை. ஏய் அது ரீஃபண்ட் ஆயில், கடலை எண்ணெய் வாங்குறது தானே.
கோல்டு வினர் இப்போதைக்கு ஊற்றிக்கோ.
சரி கடலை நான் ஊற்றுவா, ரீஃபண்ட் ஆயில் ஊற்றுவா?
இதே ஊற்ற அதே ஊற்ற ஒன்றும் ஆகாது. மிக்ஸ் பண்ணு.
சரி கடாய் காயணும்ல.
அடே எதுக்குடா கரண்டி கொடுத்த? அதை வச்சு தடு.
இதோ வச்சிருக்கேன்.
கொஞ்சம் ஹீட்டா இருக்கிற இதெல்லாம் பண்ணி விட்டு அது போயிடும். தண்ணி வடிச்சிட்டு வைக்கணும். சட்டி உடச்சிட்டு போற.
இந்த அளவுக்கு வடிச்சாங்க. வாங்கி வச்சிருக்கேன்.
அதுல ஊத்தலாம். இப்போதைக்கு இது எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு. சட்டியில எண்ணெய் ஊத்திட்டியா?
இல்லை, இனிமேதான்.
ஊத்து, இப்ப இருக்கிற கடல்ல எண்ணெய் ஊத்து. ஆ போதும் போதும். இந்த எண்ணெய் ஊத்துற வேலையை மட்டும் மிஸ் பண்ண மாட்டோம். எவ்வளவு வேலை இருந்தாலும் இது சொன்னா உடனே தூக்கி போட்டு வந்துருவாரு. அப்படி ஒரு ஆனந்தம் இந்த கரடி குட்டிக்கு. கரடி
ஜாலியா இருக்குங்க எண்ணெய் ஊத்துறது. இது எவ்வளவு பெரிய பொறுப்பு தெரியுமா? கீழே சிந்தாம இந்த எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி வேற எவ்வளவு டப்பா வாங்கி வச்சிருக்கேன். ஆ என்ன
இப்போதைக்கு ஊத்துடா. சரி, ஊத்தி முடிச்சதும் நம்ம குழம்புக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். கிட்ட காட்டுது. இப்போ இதெல்லாம் போடு. பார்த்து கண்ணில் தெரிக்குது.
எதுக்கு
வெங்காயம், தக்காளி,
ஏன் ஜீரகம் போடாம சோம்பு மட்டும் போட்டிருக்க?
அது வந்து கறி குழம்புலாம் ம் இல்லை, வெங்காயம் தக்காளி போட்டு.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் வெங்காயம் மட்டும் தானே? அது வேற என்ன பண்ண முடியும்? அதுக்கு வரதான் செய்யும். அது கூட சண்டையா போட முடியும், ஏன் வந்தேன்னு சொல்லி.
முருகா.
நல்ல வாசனைப்பா இப்பவே
ம் நீங்க சமைக்கிறதுனால வாசனை வருதா?
நீ சொன்னதுனால. எப்படியெல்லாம் ஐஸ் வைக்க வேண்டியது இருக்கு பத்தியா? ஒரு சிக்கன் தொக்குக்கு
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
மதிப்பா. ஏன்பா பி சைலண்ட் ப்ளீஸ்.
இப்போ வெங்காயம் போடணும். ச ஐயோ, உப்பு போடணும். உப்பு
மஞ்சத்தூள் லைட்டா, உப்பு லைட்டா,
உப்பு ஃபர்ஸ்ட் போடணும், அப்பதான் வெங்காயம் வதங்கும். ஆ நோ நோ நோ, நீ கரண்டிலே எடுத்து போடு.
அப்புறம் எதுக்கு அது வச்சு? இது வந்து இந்து உப்பு.
ம் போதுமா? ரெண்டு ஸ்பூன் போடுறா.
இப்போதைக்கு லைட்டா வதங்குற வரைக்கும் அப்புறம் போட்டுக்கலாம், டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
சொல்றது கேளு, பத்தாது.
Okay chef.
ஏன்னா இந்த வெள்ளை உப்பு வந்து கொஞ்சம் போட்டாலே நமக்கு அதிகமா வந்துடும். இந்த உப்பு வந்து பத்த மாட்டேங்குது.
ம் ம் சரி, இதுல கல்லுப்பு எடுத்து வைக்க சொன்னேன்னா ஆச்சு.
இதோ இருக்கே, இதோ கல் உப்பு, இதோ இந்த பாக்ஸ் கல் உப்பு.
ஓ இருக்கா? சரி ரைட்டு. ம் சரி, அதை கொஞ்சம் அரைச்சி வச்சுங்க தூளுப்பா கூட. தூளுப்பா டேரெக்டாக வாங்குறத விட இந்த மாதிரி கல்லுப்பு கூட அரைச்சி வச்சுங்கன்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் மோர் எஃபெக்டாக கூட இருக்கும்.
ம் ம்
இத்தனை எத்தனை எத்தனை வருஷமா வாங்கிட்டு இருக்கோம் கல்லுப்பு அந்த மாதிரி அரைச்சி வைன்னு சொல்லியிருக்கேன். ஆ அரைச்சி வைக்க மாட்டீங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்கப்பா. ம் சரி, ஓகே ரைட். இல்லை ரைட், தக்காளி இல்லை இன்னும் வதங்கலையே வெங்காயம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க நம்ம அரைச்சி வச்சது.
காட்டுங்க. நம்ம இல்ல, நான் அரைச்சு வச்சேன், எடுத்து வச்சிருக்கேன் பாரு ஃப்ரிட்ஜ்ல இருந்து.
எக்ஸ்கியூஸ் மீ, வேணாங்க, வேண்டாம். நீ வந்தால் நம்பன்ற மாதிரி தான் இருக்கும். இல்லை நான் தான் வாங்கிட்டு வந்தேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் சம்பாதிச்சேன்னு சொல்லுவேன்.
சும்மா ம்
வா போதுமா? ம் இது போதுமா?
அம்மாடியோ, உன் சைஸுக்கு போட்டியா? சரி விடு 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 விடு, எடுக்காத. சரி போடு, எடுத்துட்டு போதும் போதும், அதுக்கு மேல எடுக்காத, அதுக்கு மேல எடுக்காத, விடு.
ஏன்னா நீ தான் அவ்வளோ சைஸ், என் சைஸ் போட்டியாங்கன்னா கல்லாகிரியா?
பெரிய ஸ்பூனா எடுத்து கொடுத்தது ஏன் தப்பு.
புரிஞ்சிட்டா சரி.
இது என்ன மஞ்சத்தூளா?
ஆ தக்காளி பூண்டு, தக்காளி கொஞ்சம் வதங்கத்து உப்பு ஆல்ரெடி போட்டாச்சு.
ம் ம்
இஞ்சி பூண்டு கொஞ்சம் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும்.
ம்
இது எல்லாமே தங்களிடம் கொடுத்த ஞானப்பல் மன்னா எல்லாமே நீங்க கற்றுக் கொடுத்தது தான் ஒத்துக்கிறேன்.
ம்
இது கொஞ்சம் முதல்ல வந்து
ஏ, மண் சட்டி இது இப்படி தட்டக்கூடாது, உடஞ்சிரும்.
எங்க ஆயா சூப்பரா செய்வாங்க தெரியுமா? அந்த குழம்பெல்லாம் மறக்க முடியல இது வரைக்குமே.
ம்
அது வந்து ஒரு ஒரு லிமிட்டோட செஞ்சாங்க. எங்க அம்மா செஞ்சதெல்லாம் ஒரு ஓரளவுக்கு செஞ்சாங்க, அந்த டேஸ்ட் தெரியல. எங்க ஆயாவோட டேஸ்ட் நீ நீ செஞ்சுதான் குடும்பம் தெரியுது. செம்ம குடும்பம்னா என் அம்மாவோட டேஸ்ட்ல எங்க அம்மா வந்து அந்த குருமா மட்டும் சூப்பரா இருப்பாங்க, மற்றபடி இல்லை. எங்க ஆயா சிக்கன் வறுவல்லாம் நீ செஞ்சதுதான் எங்க ஐயோ, எங்க ஆயாவோட டேஸ்ட் வேற லெவல் தெரியுமாண்ணா.
இது உங்க அம்மா இருக்கும்போது சொல்லுவியா?
ஏன்டி குடும்பத்துல குழம்பு எதுக்கு நான் இந்த வயசுல அடி வாங்கணுமா?
தைரியமான ஆளாச்சு பேசு.
நான் யாருங்க சொல்லுங்க நான் தைரியமான ஆளுன்னு? நானே மூஞ்சி முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கேன் பத்தியா? சிக்கன் ஆல்ரெடி செம்மையாக கழுவி இதை பாருங்க. ஒவ்வொரு பீஸும் சும்மா சூப்பராக கழுவி ஒவ்வொன்றா நான் கழுவுவேன். நான் வந்து உங்களை மாதிரிலாம் மொத்தமாக அலசி எடுக்க மாட்டேன்.
என்ன மாதிரியா?
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா, அதான் உன்ன மாதிரி தான் என்ன மாதிரி வரேன். ஒவ்வொரு ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொன்றா தனித்தனியாக கழுவி எடுப்பேன்.
எல்லாரும் இப்படிதான் பண்ணுவாங்க. போடுங்க.
பார்த்துங்க.
ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க.
எப்பா சார்
இந்த இந்த தட்டை எடுத்து அப்படியே கொஞ்சம் மூடி வைங்க.
ஒன் செகண்ட்
இதோ இருக்கு பாருங்க. இதோ. ம், திருப்பி மூடணும். ம், இது கூட தெரியல இவ்வளவு வாய்.
செய்யறோம்ல, செய்யணுமா வேணாமா? உடம்பு சரியில்லை. ஓகே, வேற எல்லாம் முடிஞ்சுச்சு.
கைய கையை அரைஞ்சிக்கல, கை கட் பண்ணிக்கினேன். இவ்வளவு சாத்திரம் நான் தான் தேய்ச்சி வச்சேன். கொஞ்சம் இது அசந்த நேரத்துல இப்படி ஆயிடுச்சு.
இப்ப நீங்க நான் செய்யணும்ல,
என்ன லோகி பாத்திரம் எல்லாம் தேய்க்கிற? அப்ப டெய்லி கை கட் பண்ணிக்கலாம் போலயே.
வாயை கட் பண்ணிக்காது பதில்.
என்னடா இது? போயிட்டு
அது காலைல வச்ச சாம்பார் சிக்கன் தொக்கு சூப்பரா இருக்கும்.
இது போயிட்டு வந்தாங்களா?
ம் சாம்பார் காலைல வச்சதுல ம் ஆனா சூப்பரா இருக்கும்.
காலில் வச்சுதா? நேத்து கோயிலுக்கு போயிட்டு வந்து வச்சது.
சரி, ஏதோ ஒன்று. ஆனா இந்த சாம்பார் வந்து எனக்கு my favourite.
முருங்கைக்காய் சாம்பார்.
ம் வெரி வெரி ஃபேவரட், ரொம்ப ஃபேவரட்டு.
ஓ, இது வச்சு இப்போ
பேலன்ஸ் இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு எனக்கு சிக்கனை விட இந்த சாம்பார் இருக்கிறது ரொம்ப ஃபேமஸ்.
மதியானம் மீன் குழம்பு வச்சதுனால நீ தப்பிச்ச. சாம்பார் நாங்க கண்டுக்கல.
ஆமா, இது இல்லைன்னா சாம்பார் காலியா இருக்கும்.
சரி, தோற தோற சிக்கன் வந்துச்சா பாரு பாரு பாத்து.
இது பார்க்கலாமா?
உம்,
மிளகாத்தூள் போடணும். இப்போ
நல்லா வந்துச்சா?
கலர் ஒன்று அடி பிடிக்கிற ஸ்மெல் வருது.
ம், கலருங்க கலருங்க.
அவ்வளோதான்.
அடி பிடிச்சிச்சா என்ன?
இல்லை இல்லை பிடிக்கல பிடிக்கல, அடி பிடிக்கல, தண்ணி இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை.
சிக்கன் வந்துச்சா?
சிக்கன்
ஒரு பீஸ் ரெண்டா கட் பண்ணி பார்க்கணும். அப்படி கை வைக்க கூடாது.
ஆ ஓகே,
இப்படி கரண்டி வச்சு ரெண்டு இப்படி கட் பண்ண, ரெண்டா ஆயிடுச்சுன்னா அது வெந்துச்சு.
அதான் கை வச்சா பார்த்துட்டேன். அப்புறம் என்ன? ஆ
சுடும்டா சுடும். ம் ஓகேவா? இப்போ வா, மிளகாத்தூள் எடுக்கலாம் வா.
ம்
மிளகாத்தூள் டப்பா எங்க இருக்கு?
மிளகாத்தூள் மிளகாத்தூள் சரி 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 சரி.
ஸ்டீல் ஸ்டீல் டப்பால இருக்கு பாரு. ஸ்டீல் டப்பா, ஸ்டீல் எங்க இருக்கு பாருடா.
எங்கடா இருக்கு? ஐயோ அதோ இருக்குடா.
ஐயோ,
இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்.
எல்லாரும் வீட்டுல தான் அரைப்பாங்க. என்ன போடுற?
ஓகேவா?
கொஞ்சம் காரமா இருக்கு, பார்த்து போடு. ஆ, ஒரு ஸ்பூன் போடு. தொக்கு தானே, குழம்பு இருந்தா நிறைய போடலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஒன்றரை ம- ஆ, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடு. ம் போதும்.
இதுவே நல்லா சாம்பார் வாசனை வருது. ஓ சாம்பார் தான் சாம்பார் வாசனை வருது.
சாம்பார் தட்டை சாம்பார் வாசனை வருது. சாம்பார் ஆஃப் பண்ணு போதும். ம் நான் கலரி விடுறேன் கொஞ்ச நேரம். ஐயோ முடியல, லெஃப்ட் ஹேண்ட்ல முடியல.
கொடுங்க கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு தான் கை கை இந்த மாதிரி பண்ணி சம்பவம் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஐயோ வாசனை வேற லெவல்ல வருது. இத்தனை நாளா காய்கறிக்கு போயிட்டு இருந்த வீட்டுல
மாஸ்டர் செஃப் நீங்க தான். நீங்க சொல்லி கொடுத்தீங்க, நான் செஞ்சேன். என் கை போக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
நல்லாதான் இருக்கும். சீன் போடாதீங்க. ஏற்கனவே சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்துருக்கீங்களே, மறந்துட்டீங்களா? அந்த வீட்டுல இருக்கும்போது.
நீங்க தான் ஒத்துக்க மாட்டேன்றீங்களே ஜி. கேட்டா நான் சொல்லி கொடுத்தனால தான் வந்ததுன்னு நீங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு கை போக்கு இருக்குன்னா நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க.
ம் ஹரிஷ்.
நானே ஒத்துக்கிறேன், நீங்க சொல்லி கொடுத்து தான் பண்றேன்னு சொல்லி.
ம்.
கேட்டா நான் துப்பினால் இசைன்னுவீங்க. சத்யராஜ் படம் மாதிரி.
சரி காட்டுங்க, நல்லா கலரிட்டு. இப்போ வந்து உப்புலாம் க கரெக்டா இருக்கா பாரு, உப்பு காரம்லாம்.
ஸ்வீட் சாப்பிட்டா எனக்கு தெரிய மாட்டேங்குது.
அட பைத்தியக்காரா.
நான் இப்பதான் ஸ்வீட் சாப்பிட்டேன்.
சரி தட்டு போட்டு மூடி வை, அப்புறம் பார்க்கலாம். என்னப்பா
தண்ணி கொஞ்சம் ஊற்றணுமா? ஏன்னா எல்லா தண்ணியும் வந்து கடி வந்துடுச்சு.
நீங்க வேணா லைட்டா ஊத்துங்க, மிளகாத்தூள் போட்டல லைட்டு கொஞ்சமா வச்சு. ஏய் ஏன்டா? ம் இப்ப தட்டு போட்டு மூடி வைங்க, போயிட்டு வரலாம்.
ஏன் கலர் வச்சுருவேன்.
வெயிட்டிங்ல இருக்காங்க ரெண்டு பேரும், போய் பார்த்துட்டு வரலாம் என்ன பண்றாங்கன்னு.
என்னப்பா என்னப்பா ம் இன்னைக்கு என்ன சமையல் நம்ம வீட்ல? சின்ன சின்ன என்ன சமையல் நம்ம வீட்டுல?
ஏய், கையடி போற.
என்ன சமையல் ஏ சொல்லுங்க. சிக்கன் தொக்கு வேணுமா நம்ம அப்பா செஞ்சது? ஏய் ஏய் அப்பா செஞ்ச சிக்கன் தொக்கு வேணுமா? நம்ம
வேணும்.
அம்மா செஞ்சதுதான் வேணுமா?
வீடியோ எடு.
அப்பா செஞ்சது வேணாமா? அப்பா செஞ்சதுதான் வேணுமா?
அச்சோ அச்சோ குழந்தை
சொல்லுங்க, வாய் தந்து சொல்லுங்கப்பா. அம்மா செஞ்சு வேணுமா அப்பா செஞ்சு வேணுமா? அப்பா செஞ்சு வேணுமா? நீங்க யார் புள்ள?
அதான் வாயை அவ்வளவு தூரம் திறக்கறதுலே தெரியல.
வாய் தந்து சொல்லு. அப்பா புள்ள.
ஒய்.
நீ ஹரிஷ், உங்க அம்மா செஞ்ச சிக்கன் தொக்கு வேணுமா அப்பா செஞ்சது வேணுமா?
நீ யாரு புள்ள? எல்லாம் எல்லாம் சொல்லி குடுத்து செய்யறாங்க.
சொல்லி கொடுத்துருங்க.
என்னைக்குதான் ஒரு நாள் செஞ்சா அப்பா செல்லம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சா? இப்போ வந்து மிளகு தூள் போட்டுருக்கோம் ஒரு ஸ்பூன். மிளகாத்தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்கிறதுனால கம்மியாக போட்டோம். அதனால கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கணும். மிளகுத்தூள் போதுமா?
ம்
எங்கே போனேன் இவ்வளோ நேரம்?
ம் எங்க ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தாங்க. ரெஸ்ட் ரூம் வராது, நாங்கள் தான் போனோம் ரெஸ்ட் ரூமுக்கு.
சிக்கன் வந்து லோகி செஞ்ச சிக்கன் ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக நல்லா கொஞ்சம் கிரேவியாக இருக்குது அந்த மாதிரி இருக்குது.
ம் அப்பா செஞ்ச சிக்கன் எப்படி இருக்கு சாப்பிட்டு சொல்லுங்க. நீ சாப்பிடவே இல்லை, சூப்பரா இருக்குன்ற.
அப்பா செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும். என்னப்பா ஏ அம்மா ஒரு கை கூட வைக்கல, நான் தான் வச்சேன்.
நல்லா இருக்காம்மா? இனிமே அப்பா சமைக்க சொல்லிடலாமா?
எது ஏய் நல்லா இல்லைன்னு ஒருத்தர் சொல்லுடா.
என்னம்மா இனிமே அப்பா சமைக்க சொல்லிடலாமா?
எது அப்பா சமைக்க சொல்றீங்களா? யாராவது நல்லா இல்லைன்னு சொல்லுங்களா?
இல்ல இல்ல நல்லா இருக்கு. இனிமே அப்பாவும் சமைக்கட்டும். சிக்கன் குழம்பு, காலையில வச்ச மீன் குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்படியே நம்ம சேனல்ல என்ன பண்ணுங்க?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
இல்லம்மா நீங்க சொல்லுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாங்க மிரட்ட தான் பண்ணுவோம். பாய்.
வரேன்.